அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் தற்போது முர்ஷிதா விவசாயம் யூடியூப் சேனலூடாக வந்திருப்பது திக்கோடை பிரதேசத்தின் விவசாய போதனாசிரியர் எஸ் சசி அவர்களை சந்திக்க வந்திருக்கின்றோம். உண்மையிலேயே சசி என்பவர் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இந்த வாழை செய்கையில் ஒரு எக்ஸ்பர்ட் என்றே சொல்லலாம். அந்த அளவுக்கு அவருடைய இந்த விவசாய போதனாசிரியர் பிரிவு முழுக்களுமே இவ்வாறான இந்த கெவண்டிஸுங்கிற ஒரு இனம் ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டு அது வர்த்தக ரீதியில் செய்யப்பட்டு பாரிய அளவில் ஏற்றுமதி செய்யப்படுகின்ற ஒரு பயிராக காணப்படுகின்றது. அந்த வகையில் இன்று சந்தோஷமாக மட்டக்களப்பு மாவட்டத்தின் ஒரு சிறந்த ஒரு விவசாய போதனாசிரியரை சந்திக்கின்றோம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
வாழைச்செய்கைங்கிறது மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஏறாவூர் பிரதேசத்தில் நான் வேலை செய்தாலும் இப்படியான ஒரு திக்கோடைங்கிற பிரதேசம் ஒரு வறட்சி மிகுந்த ஒரு பிரதேசமாக இருக்கின்றது. அவ்வாறான ஒரு பிரதேசத்தில் இவ்வாறான ஒரு வாழைச்செய்கையா என்று திகைப்பூட்டும் அளவுக்கு இந்த வாழை தோட்டங்கள் காணப்படுவதோடு, பொதுவாக வாழைச்செய்கை என்று விவசாயிகளிடம் போனாலே யானை பிரச்சனை என்பதை முன்வைப்பார்கள். ஆனால் இந்த பிரதேசத்துக்கு நான் வருகை தரும்போது எல்லா இடமுமே யானைக்கான ஒரு சரணாலயமாகவே காணப்பட்டது. என்றாலும் இவ்வாறான இந்த குளறுபடியான நிலையிலும் கூட இவ்வாறான இந்த வாழைச்செய்கைக்கான தோட்டங்களை உருவாக்கி இருப்பது நான் உங்களுக்கு வாழ்த்து சொல்லி இந்த விவசாயத்துக்கு திணைக்களத்தை கிடைத்த ஒரு வரம் என்று உங்களை சொல்வதோடு, ஆஹ் இந்த வாழைச்செய்கையை நீங்க இந்த வர்த்தக ரீதியில செய்யறீங்க. ஒரு ஏக்கருக்கு எத்தனை கன்றுகளை நீங்க இதுல நடுகை செய்திருக்கீங்க?
நார்மலாக வந்துட்டு ஒரு அரை ஏக்கருக்கு வந்து நானூற்றி எண்பது அந்த சிஸ்டத்தில் தான் கொடுக்குறோம்.
வளமையா விவசாய திணைக்களத்தால ஏக்கருக்கு நானூறு ஒன்று பரிந்துரை செய்யப்பட்டிருக்கு.
ஓ இது ஒரு வித்தியாசமான அதாவது மதிய மையமாக வச்சு நாங்கள் ஒரு சிஸ்டத்துக்குள்ளால செய்கிறோம். அது பல வகையான ஏக்கர் நடுகை முறைகள் இருக்குது.
ம். சிறந்த நடைமுறைகளை பயன்படுத்த.
அதில் வந்து இது ஒரு வகையான நடுகை முறை.
ம்.
இதில் வந்து பொதுவாக வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பகுதி, அதாவது நாங்கள் திக்கோடை விவசாய போதனாசிரியர் பிரிவில் இப்போ நின்று கொண்டிருக்கிற தும்பங்கேணி இளைஞர் விவசாய திட்டம் என்ற ஒரு இடத்துல இந்த பகுதியை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இது ஒரு வாழை செய்யன்றது இங்கே ஒரு புதிய ஒரு விஷயம். அப்படியான ஒரு இடத்துல நாங்கள் இதை அறிமுகப்படுத்தக்குள்ள பல்வேறு விதமான சவால்களை நாங்கள் எதிர்கொண்டு நாங்கள் அதில் வந்துட்டு பிரதானமான ஒரு பிரச்சனை என்னன்னு சொன்னால் விவசாயிகள் இதில் நாட்டம் காட்டலை ஆரம்பத்தில். அதாவது புது விஷயம்ன்றதாலையும் யானை பகுதி யானை பாதிப்புகள் அதிகமாக இருக்குன்றதாலையும் விவசாயிகள் இதிலிருந்து ஒரு சற்று ஒதுங்கியே காணப்பட்டார்கள். அப்படியான ஒரு சூழ்நிலையில விவசாயிகளை நாங்கள் நிறைய விழிப்புணர்வு விழிப்பூட்டல் செஞ்சு அவர்களை கதைச்சி அவர்களை அவர்களுக்கு பின்னால் நின்று உந்து சக்தியாக நின்று இவ்வாறான ஒரு தோட்டங்களை தொண்ணூற்றி மூணு தோட்டங்களை என்னோட பகுதிகளை உருவாக்கி இருக்கிறோம்.
அனுப்பி. ம். ம்ஹும்.
அதில் வந்துட்டு கிட்டத்தட்ட எண்பது விவசாயிகளுக்கு மேலே மிகச்சிறந்த ஒரு தோட்டமாக காணப்படுது. அதில் வந்து நான் ஐம்பது விவசாயிகள் கிட்டத்தட்ட எக்ஸ்போர்ட் பண்ணி கொண்டிருக்காங்க வெளிநாடுகளுக்கு.
ம்ஹும். ம்ஹும்.
இந்த பழம் ஒரு சிறந்த ஒரு நடைமுறை கூட வெளிநாடுக்கு ஏற்றுமதி செஞ்சு கொண்டிருக்கிறோம்.
அந்த வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யறங்கிறது கிழமை அடிப்படையில, மாதம் அடிப்படையில?
ஒவ்வொரு ஒவ்வொரு வியாழன் வெள்ளி நாங்கள் எங்களோட ப்ரொடக்ட் வந்துட்டு நார்மலாக வந்துட்டு ஒவ்வொரு கிழமையும் வந்துட்டு ஒரு ஐயாயிரம் கிலோ நார்மலாக இங்கேருந்து போய் கொண்டிருக்கு.
ம். எத்தனை கிலோ நீங்க அனுப்பியிருக்கீங்க? ம்ஹும்.
ஒரு கிலோ நூற்றி நாற்பது ரூபாய்க்கு கம்பெனி எடுக்குது.
ம்.
எடுத்து அது ஒரு சிஸ்டத்துக்குள்ளால நாங்கள் செஞ்சு விவசாயிகளுக்கு நூற்றி பத்து ரூபாயும் அந்த கம்பெனி வந்துட்டு இயக்குறதுக்கு, அதாவது விவசாயிகளை இயக்குறதுக்கு வாகன வாகனங்கள் மற்ற மற்ற லேபர்ஸ், வெட்டுற ஆட்களுக்குரிய காசு, இதெல்லாம் வந்து கம்பெனி செய்யும்.
ம். அட்மினிஸ்ட்ரேஷன் காஸ்ட் உங்களுக்கு. ம். ம் ம்
அப்போ அதுக்கான ஒரு குறிப்பிட்ட அளவு எடுத்துட்டு மிச்சத்தை விவசாயிகளுக்கு கொடுக்குறாங்க. ஒரு சிறந்த ஒரு நடைமுறையாக போய் கொண்டிருக்கு.
ஏற்கனவே இந்த கம்பெனி மூலம் தான் இல்ல விவசாய திணைக்களத்தின் மூலமா இந்த நடுகை
விவசாய அமைச்சுக்குள்ளால வழங்கப்பட்ட நிதி தான் இது எல்லாமே. அது இது நாங்கள் ஒரு குறிப்பிட்ட அளவு ஆஹ் உள்ளீடுகள் விவசாயிகளுக்கு மானிய அடிப்படையில் வழங்கப்பட்டிருக்கு. ஆஹ் அடுத்தது விவசாயி இல்லை, முழுமையான மானியமாக வழங்கப்பட்டது.
மானியம்ங்கிறது ஐம்பது வீதமா நூறு வீதமா? ஆஹா.
ஆனால் மேலதிகமாக விவசாயிகள உழைப்பு முக்கியம், அதாவது அவங்களோட அர்ப்பணிப்பு, அவங்களோட சதுர உதவி முக்கியம்.
ம் ம் ம்
அதுகள் இருந்த ஒரு அக்கறையாக செஞ்ச விவசாயிகள் எல்லாமே வந்து இன்றைக்கு வந்துட்டு பேர் சொல்லக்கூடிய அளவுக்கு தோட்டங்கள் இருக்குது.
இன்றைக்கு மாறி
அதில் ஒரு வித்தியாசமான தோட்டம் தான் இந்த இருக்கிற தோட்டம்.
இந்த தோட்டம்.
இந்த தோட்டம்
உள்ள வேண்டிய ஒரு விஷயம் விவசாய திணைக்களம். விவசாய திணைக்களம் பல வேலைகளை விவசாயிகளுக்கு செய்து கொண்டிருந்தாலும் விவசாயிகளுக்கு சரிய எந்தெந்த வேலைகள் சென்றடைகின்றது என்பது பொதுமக்களுக்கு தெரியாமல் இருக்கின்றது. அந்த வகையில் விவசாய திணைக்களத்துக்கான முதுகெலும்பு விவசாய அமைச்சு. இந்த விவசாய அமைச்சினூடாக முழு மானிய அடிப்படையில் வழங்கப்பட்ட இந்த நாட்டுவதற்கான வாழை குட்டிகள், அதனுடன் சேர்ந்த சில நீர்ப்பாசனத்துக்கான வசதிகள் என பல வசதிகளை ஏற்படுத்தி மக்களுக்கு முழு மானிய அடிப்படையில் ஏற்படுத்தி உருவாக்கப்பட்ட தோட்டமும், அதே கூட விவசாய திணைக்களத்தின் விவசாய போதனாசிரியர்களின் இவ்வாறான தொழில்நுட்ப அறிவுமே இந்த வறுமை கோட்டின் கீழ் வாழும் விவசாயிகளை இவ்வாறான ஒரு வர்த்தக ரீதியிலான விவசாயிகளாக மாற்றியிருக்கின்றது என்று எமது சசியின் உரையிலிருந்து கிடைத்தது. உண்மையிலே இந்த ஒரு வாழை குலையிலிருந்து எத்தனை கிலோ பெறக்கூடியதா இருக்கு?
ஓ இது ஒவ்வொரு அதாவது மண் மண் வளத்தை பொறுத்தும் நாங்கள் பராமரிக்கிற தன்மையை பொறுத்து நீர் வசதி கிடைக்கின்ற தன்மையை பொறுத்து அது மாறுபடும். சாதாரணமாக இருபத்தஞ்சிலிருந்து முப்பத்தஞ்சு கிலோ வரையாக சராசரியாக விளைச்சல் எங்களுக்கு ஒரு குலையிலிருந்து கிடைக்குது ஏற்றுமதிக்கு.
ம்
அதில் நாங்கள் இந்த தரத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், கிட்டத்தட்ட இந்த குலை வந்துட்டு ஒரு நார்மலாக முப்பது கிலோ எங்களோட அனுபவத்தில் வரும்.
ம் ம்
இது அந்த மேலே இருக்கிற சீப் மட்டுமே அஞ்சு கிலோ வரும் நார்மலாக.
அஞ்சு கிலோ பெறக்கூடிய இருக்கு.
இப்போ மேலே இருக்கும்.
பொதுவாக சாதாரண விவசாயியின் நடைமுறையில் செய்யப்படும் விவசாய வாழை தோட்டங்களில் ஐந்தோ பத்து கிலோ எடுக்கக்கூடியதாக இருந்தாலும் ஒரு சீப்பை ஐந்து கிலோ எடுக்கும் அளவு ஒரு சிறந்த தொழில்நுட்பங்களை பயன்படுத்தப்படுகின்றது. அதே போன்று பொலித்தீன் பைகள் இடப்பட்டிருக்கு. அது ஏனென்று
ஓ ஓ இது வந்து ஒரு பேக்கேஜ். இது எப்படின்னு சொன்னால் இதை விளங்கப்படுத்துறதுக்கு அந்த நேரம் போதுமான்னு தெரியல.
ம்
இதில் கண்ட நர்றத்துல இருந்து நீர் மு நீர் முகாமைத்துவம் செய்யலேருந்து நோய் பரிமாணம், அது அதுக்கு பிறகு இந்த பேக் போடுறது, பராமரிக்கிறது,
ம் இந்த கொழுகொம்பு
இது இதுகள் இது இதெல்லாம் ஒரு பெரிய ஒரு பேக்கேஜ், ஒரு சிஸ்டம்.
ம்
இதை வந்துட்டு ஃபுல்லாக எக்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு சொன்னால் ஒரு நாள் வேணும். அது வெறும் ஒரு பாரிய ஒரு அர்ப்பணிப்போட பாரிய டெக்னாலஜியோட உருவாக்கப்பட்டதான் ஸ்ப்ரிங்க்லர் சிஸ்டம் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும்.
செய்யப்படு ம்
இது ஒரு ஏதோ ஒரு சக்ஸஸாக வந்து முடிஞ்சிருக்கு.
ம் நல்லா செய்யப்படுகின்றது. நீங்கள் இப்போ இந்த இதுக்குள்ள இந்த மினி ஸ்பேஸ் போட்டு வந்து சொன்னீங்க, அது எத்தனை ஹெட் ஒரு அரை ஏக்கருக்கு தேவைப்படும்?
ஓ நூற்றி ஐம்பத்தி மூணு ஹெட் வந்து நாங்கள் அந்த தூவல் பூ வந்துட்டு ஒரு அரை ஏக்கர் அரை ஏக்கருக்கு நாங்கள் அரை ஏக்கருக்கு நீர்ப்பானை சிஸ்டம்.
ஆ தேவைப்படும் ஒரு அரை ஏக்கருக்கான நீர்ப்பாசனத்துக்கு. தொடர்ந்தும் இது ஒரு ஈரலிப்பு பேணக்கூடியதாக இந்த ரூட் சோனுங்கிறது இருக்குன்னு சொல்றீங்க.
ஓ ஓ ஓ இது ஈரழிப்பு, அதாவது இது அந்த சரியான விளைச்சலை பெறணும்னு சொன்னால் மண் அந்த ஈரழிப்பு கூடையும் நீர்ப்பாசனம் கூடையும் கூடாது, குறையும் கூடாது.
ம் ம்
கூடினால் வந்துட்டு நோய் வரும், குறைஞ்சால் வந்துட்டு விள விளைச்சல் குறையும்.
ம் பங்கஸ் அழுகல்.
ஆகவே ரெண்டையும் நாங்கள் சரியான ஈரப்பதனை பேணணும்.
ம்
அதுக்காக தான் நாங்கள் அந்த நீர்ப்பாசன முறையை செஞ்சிருக்கு.
நீர் கூடும்போது பங்கஸ் நோய்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பும், அதே நேரம் நீர் குறையும் போது நீர் தகைப்புக்கான வாய்ப்பும் இருப்பதன் காரணமாக குறிப்பிட்ட அளவில் சிறந்த தொழில்நுட்பங்களுடன் இந்த நீர் நீர்ப்பாசனத்தையும் செய்து அத்தோடு முழு நடுகைக்குமான எல்லா தொழில்நுட்பங்களும் இந்த விவசாய போதனாசிரியர் வழங்கப்படுகின்றது என்பது இந்த விவசாய போதனாசிரியரின் இந்த நேர்காணலின் போதே கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உண்மையிலே இதில் இந்த பட்டியெல்லாம் போட்டிருக்கு. இதெல்லாம் ஒன்றா கேட்டால் அந்த அதுக்கு சொன்ன மாதிரி தான் அந்த கால அவகாசம் போதாது என்பதற்காக உண்மையிலே ஒரு சிறந்த நடைமுறையின் கீழே இவ்வாறான நாட்டுக்கு எவ்வாறு அந்த பொருளாதாரத்தை ஈட்டி கொடுக்கலாம் என்பதற்கான ஒரு ஒரு பகுதின்றே சொல்லலாம் இந்த விவசாய திணைக்களம். இந்த விவசாய திணைக்களத்திலிருந்து மக்கள் பூர்ணமாக இவ்வாறான தொழில் புதிய தொழில்நுட்ப அறிவுகளை பயன்படுத்தி தங்களுடைய வறுமையிலிருந்து ஒரு வர்த்தக ரீதியிலான விவசாயிகளாக மாறணும் என்று கேட்டு அதோட இவ்வாறான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கும் எமது மட்டக்களப்பு மாவட்டத்தின் திக்கோடை பிரதேச விவசாய போதனாசிரியருக்கு முர்ஷிதா விவசாயம் சார்பாக நான் நன்றிகளை தெரிவிப்பதுடன் இவ்வாறான ஒரு முயற்சியை மட்டக்களப்பு மாவட்டத்தின் பிரதி விவசாய பணிப்பாளர் மற்றும் மாகாண விவசாய பணிப்பாளர் என்பவர்கள் இதை கொண்டு செல்கின்றார்கள். அதை அதையும் தாண்டி விவசாய அமைச்சு அனைவருக்கும் இந்த முர்ஷிதா விவசாயம் சார்பாக நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம்.